வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to MINUS RJ Amma Samayal. நம்ம வந்து இப்போ வந்து அழகாக சூப்பராக ஒரு பூண்டு சட்னி தாங்க பண்ண போகிறோம். ஒரு பெரிய பூண்டை எடுத்து இந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கேன், தோல் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி, கொஞ்சம் வரமிளகா வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிடலாம். பூண்டு போட்டிருக்கேன், லைட்டாக வதக்கிக்கலாம். பூண்டு ரொம்ப சவுந்தராமல் லைட்டாக வதக்கிட்டோம். இப்போ தக்காளியும் வரமிளகாவும் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இதோட நிறுத்திக்கலாம். ஆற விட்டு அரைச்சிடலாம். ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி வதக்கி அரைச்சிக்கணுங்க, நல்லாயிருக்கும். இப்போ தாளிச்சிடலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு இல்லை, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயம் போட்டுக்கிட்டேன். அரைச்ச பூண்டு சட்னியை போட்டு நல்லா வதக்கிடணுங்க. சூப்பராக பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னியில் தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you. Bye.